சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டிருக்க எங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது ஒரு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க வீடு தான். ஆயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தாங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி டூ லேக்ஸ் வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்கில் நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் ஒட்டி த்ரீ டி டைல்ஸ் ஒட்டி எலிவேஷன் டைல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தாங்க. இது மெயின் டோரு. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு கார்விங் டிசைன் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா இது வந்து ஹாலுங்க. நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதினேழுன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலில் மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபால் சீலிங் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோ வந்து வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடுங்க. அதனால் உங்களுக்கு ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷனு. இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டுங்க. எல்லாமே ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாயுமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே இன்டீரியர் மாடல் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரே அண்டு எல்லோ காம்பினேஷனில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியா போகிற வழி தாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு செட்பேக் தாங்க. உங்களுக்கு ஒரு மூணுக்கு ஏழுன்ற சைஸில் செட்பேக் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தான் பார்த்தோம். இப்போ வந்து வாங்க இன்னொரு பெட்ரூமும் பார்த்துருவோம். இந்த இந்த பெட்ரூம் வந்து செகண்ட் பெட்ரூம்ங்க. இதோட டோரும் வந்து நல்லா ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் நல்லாவே இருக்குது. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே உடனில் ஃபினிஷில் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்குலாம் லைக் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ இருக்குது உங்களை சந்திக்கிறேன். தான் பை ஃப்ரம் யூடியூப்.